தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்கல்ல, தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆ, இந்த தென்னாடுடைய சிவனே போற்றிக்கு பலரும் பல பல பெரியவர்களும் பல ஆன்மீகவாதிகளும் இதுவரைக்கும் கொடுத்த விளக்கம் என்ன? இதுவரைக்கும் கொடுத்த விளக்கம் என்ன? சாமி, இந்த தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு எழுதியிருக்கேன், ஏன் அப்படி எழுதியிருக்கு தென்னாடுடைய? உடனே எல்லா ஆன்மீகவாதிகளும், நான் இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்த ஆன்மீகவாதிகள்லாம் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? அதுமா அது சிவபெருமானுக்கு தமிழ்நாட்டில் தான்மா கோயில்கள் அதிகமாக இருக்குது, அதனால அவர் தமிழ்நாட்டை என்னுடைய நாடுன்னு சொல்கிறாருமா, தமிழ்நாடு தான் தென்னாடுமா, தமிழ்நாட்டை தான் அவர் என்னுடைய நாடுன்னு சொல்கிறார். இப்போ மற்ற நாடெல்லாம்? இந்த பாட்டை எழுதின புலவர் வாழ்ந்த காலம் என்ன? அவர் வாழ்ந்தப்ப தமிழ்நாடுன்னு ஒரு நாடு உண்டா? தமிழ்நாடுன்னு ஒரு நாடு உண்டா? அப்போ யாருக்குமே புரிதல் இல்லை. புரிதல் இல்லாத எல்லாரும் இன்னைக்கு ஆன்மீகம் ஏதோ பெருகி நிற்கிதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. கோயில்களெல்லாம் கூட்டம் வழிஞ்சு நிரம்பினோடனே எல்லாருக்கும் ஆன்மீகம் பக்தி பெருகி நிற்குன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இது பக்தியே கிடையாது. கோயில்களில் வர கூட்டம் பக்தியே கிடையாது. திருவண்ணாமலையில் எல்லாரும் பக்தியோட போனா அந்த கிரிவல பாதையில் இவ்வளோ குப்பை ஆகுமா? எல்லாரும் பக்தி வந்து கிரிவல பாதையில கிரிவலம் போனான்னா அடுத்த நாள் பத்து லாரி அள்ளலாம், அவ்வளோ குப்பையை போட்டு போறான். அந்த கிரிவல பாதை புனித பாதைன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எப்படி அதில் குப்பையாக்குற? எல்லாரும் பட்டையும் போட்டுங்க கொட்டையும் போட்டோன்னு எல்லாரும் பக்தி வந்துட்டுன்னு அர்த்தமா? எல்லாரும் பயத்தால கோயிலுக்கு போயிட்டு இருக்கான். வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அதை செய்தா பாவம், இதை செய்தா பாவம், திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டேன்னா அது உன் பாவம் போயிடும், அங்கே போயிட்டேன் வெள்ளிக்கிழமை தோறும் அங்கே போய் உட்காந்தா பாவம் போயிடும், சனிக்கிழமை தோறும் இங்கே போய் உட்காந்தா பாவம் போவோம். ஒரு மலையும் ஒருத்தனை விடுறதில்லை, ஒரு குகையும் ஒருத்தனை விடுறதில்லை. அங்கே சித்தர் இருக்கார், இங்கே சித்தர் இருக்கார், அங்கே சித்தர் இருக்கார், எல்லாவனும் இப்போ இறங்கி போக ஆரம்பிச்சிட்டான். எது பக்தி வந்தா போகிறான், எல்லாவனும் பக்தி வந்தா போகிறான், எல்லாவனும் பா பயந்து போய் போகிறான். அவ்வளவுனும் அநியாயம் செய்துட்டு இருக்கான்னு எல்லாரும் இந்த சபரிமலைக்கு போகிறவன் எல்லாம் பக்தியிலே போகிறான். சொல்ல நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். எப்படா மாலையை கலத்தி வச்சு தண்ணி அடிக்கலான்னு தெரியுறான் ஒவ்வொருத்தனும். மாலையை போட்டவங்க கூட மாலையை கலத்தி வச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் திருப்பி குளிச்சுட்டு போட்டுக்கிறான். இதெல்லாம் பார்க்கலையா? அப்போ இதுவா பக்தி? அப்போ தென்னாடுடைய சிவனை போற்றினா சிவபெருமான் தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரன்னு அர்த்தமா? தென்னாடுடைய புரிதல் வேணும். சிவபெருமான் குடியிருக்கிறது எங்க? சிவபெருமான் குடியிருக்கிறது எங்கன்னு நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். கைலாய மலையில. அவரு கைலாய மலையில எம்பெருமான் சிவபெருமான் குடியிருக்கிறதா நம்ம புரிஞ்சிருக்கிறோம். கைலாய மலை எங்க இருக்கு? இமயமலையில. சரிதானே? கைலாய மலைக்கு தென்பக்கம் எது? கைலாய மலை இமயமலைக்கு தெற்கு பக்கம் எது? இந்திய நாடு, பாரத நாடு. அப்போ தென்னாடுடைய சிவனே போற்றி. கைலாய மலையில இருக்கிற ஈசனுக்கு தென்னாடு இந்திய நாடு. அடுத்த வரியும் நீங்க சேர்த்து பார்க்கணும். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த தெற்கு நாடு இந்திய நாடு. கைலாய மலையிலிருந்து தெற்க எது? இந்திய நாடு. இந்திய நாட்டுக்கு ஈசன், எல்லா நாட்டிற்கும் இறைவன்.
மற்ற நாட்டிலெல்லாம் இறைவன் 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 கூவிட்டு இருக்காங்களே, அவனுக்கு இவர் தான் இறைவன். அப்போ இந்த இந்திய நாட்டை தனக்கு சொந்தமாக கொண்டவனே, மற்ற நாட்டினருக்கெல்லாம் இறைவனாக இருப்பவனே என்கிறதுக்கு தான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது எத்தனாயிரம் வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட பாட்டு. ஆ. இந்த இறைவன் இறைவன் சொல்ற மற்ற எல்லா இறைவனும் தோன்றதுக்கு முன்னாலே எழுதப்பட்ட பாட்டு. அந்த மதங்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாலேயே எழுதி வச்ச பாட்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடு என்ன, இனிமேலாவது உங்களுக்கு புரிதல் வேணும். எம்பெருமான் ஈஸ்வரன் கைலாய மலையில இருக்கிறார். அது திபெத்தும் இந்தியாவுக்கும் பாடல திபெத்தில் இருக்கிறார். அப்போ தென்னாடு இந்திய நாடு, இந்த நாட்டை அவனுக்கு சொந்தமாக கொண்டவன். இது அவனுடைய சொந்த நாடு, இது அவனுடைய சொந்த பூமி. இந்த உல-, இந்த இந்தியாவே நமக்கு சொந்தம் தான். ஆனா இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லையா? அதிக உரிமை இல்லையா? அதே போல இந்த தென்னாடு இந்திய நாடு அவனுக்கு சொந்தமான பூமி. அதனாலதான் இங்க ஏகப்பட்ட திருவிளையாடல்களும் பண்ணான். அப்போ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்க ஈசனேன்னு வழிபடுறோம், மற்றவெல்லாம் இறைவனேன்னு வழிபடுறான். அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப புரியுதுல? அப்ப இத்தகைய சிறு புரிதல்கள் கூட இல்லாத தமிழ்நாட்டை தான் அவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் தான் சிவன் கோயில். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தமிழ்நாட்டை விட சிவ வழிபாட்டுல அதிகமா மிஞ்சி விஞ்சி நிற்கிறது வட இந்தியா தான். வட இந்தியர்களை போல சிவனை வழிபற்ற முடியுமா? வட இந்தியர்களை போல சிவனை நீங்க வழிபற்ற முடியுமா? நீங்க கையில ஒரு கயிறு கட்டுறதுக்கே தயங்குவீங்க. அவன் கையில பூதா சிவனுடைய கயிறை கட்டியிருப்பான். நீங்க ஒரு ருத்ராட்சத்தை போடுறதுக்கு தமிழ்நாட்டுக்காரன் யோசிக்கிறான், ஐயா நம்ம ருத்ராட்சம் போட்டு அசிங்கமா இருப்போம். அவன் உடம்பு போதா ருத்ராட்சத்தை போட்டு அலைகிறான். இன்னைக்கு மார்வாடிகள்லாம் தொழிலை ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான், அவனுடைய பக்தி ஜெயிக்கிறான். உங்களுக்கு தான் உங்க பக்தியை வெளிக்காட்டினாலே பயம் இல்லை. விபூதி பூசுறதுக்கு பயம், சந்தனம் பூசுறதுக்கு பயம், கையில கழுத்துல ஒரு ருத்ராட்சம் போடுறதுக்கு உங்களுக்கு பயம். ஐயோ அவன் பார்த்தா நம்மளை கே-, தப்பா நினைப்பான், இவன் பார்த்தா நம்மளை தப்பா நினைப்பான். உங்களுடைய சமய சின்னங்களை அணிவதற்கே உங்களுக்கு தயக்கம். பெண்களுக்கு தயக்கம், ஆண்களுக்கு தயக்கம். ஆனா ஒரு மார்வாடி அப்படி யோசிக்கிறாங்களா? ஒரு முகமது ரஃபி வந்து ஜாமானவங்கன்னாலும், ஒரு டேவிட் ராபின்சன் வந்து ஜாமானவங்கன்னாலும், அவரு சிவனுக்கு செய்ய வேண்டிய தீபாராதனை பூஜைகள் எல்லாம் செய்து தான் என்ன வேணும் பாய் உங்களுக்கு, என்ன வேணும் சகோதரா உங்களுக்குன்னு ஜாமானம் கொடுப்பார். ஆனா நீங்க அப்படியா யாராவது வாங்க வந்தா விபூதியெல்லாம் தூக்கி ஒளிச்சு வச்சிருவீங்க. வச்சுக்கிட்டு என்ன வேணும் விபூதியெல்லாம் அழிச்சிருவீங்க. வேணாம், முடிஞ்சா நெத்தியில இருக்கெல்லாம் அழிச்சிட்டு பாய் வாங்க பாய், என்ன பாய் வேணும் உங்களுக்கு அப்படி கேட்பீங்க நீங்க. அப்போ உங்களுக்கு இறைவன் மேலேயே நம்பிக்கையும் இல்லை, பயமும் இல்லை. காட்டுறதெல்லாம் வேஷம். அப்புறம்